அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி திருமலைசாமி. நம்ம கலச மீடியாவில் புதிய செய்திகளை கொண்டு வர்றதுல முதன்மையான ஒரு மீடியாவா இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு ஒரு அருமையான உண்மையான ஒரு பக்தரை நாம சந்திக்க போறோம். பழனியில அவர் டான்சி அந்த அரசு தொழில் நிறுவனம் அதுல வேலை பார்த்திருக்கிறார். அவருடைய பெயர் ராஜு. பல அனுபவங்களை ஐயாவோட ஏறத்தாழ 23 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயாவோட இருந்த ஒரு அனுபவத்தை நிறைய சொல்றதுக்காக காத்திருக்கிறாரு. நீங்க எல்லாரும் அதை கேட்கணுமா வேண்டாமா? வாங்க போலாம்.
ஐயா வணக்கம். நான் பழனிக்கு சேர்ந்த ராசு என் பேர். ஐயா மூடசாமி பக்தர். ஒரு 20-25 வருஷமாக அவர் கூடயே நான் இருந்தேனுங்க. நான் பக்கத்து டான்ஸில் வேலை பார்த்தேனுங்க. பக்கத்து அவர் இதுக்கு வருவாருங்க, நம்ம பங்குக்கு வருவாருங்க, கேஸ் பங்கு. நான் வரப்போக எனக்கு எல்லாம் ஐயா பழக்கம், கூட்டம் எல்லாம் கூட்டம் இருக்குது, நான் கூட இருப்பேன். பிடிச்சவரை பக்கத்தில் கூப்பிடுவாருங்க. கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசுவாருங்க. பூரா பரிபாஷையிலே பேசிக்கிட்டு இருப்பாருங்க. ஆடா போடா அப்படின்னு எல்லாத்தையும் பேசுவார். எல்லாமே சில பேர் ஒரு மாதிரியா பார்ப்பா பேசுகிறது. ஒவ்வொரு வார்த்தையிலும் நல்ல வார்த்தை, உறுதியான வார்த்தைகள் நல்லா பேசுவாருங்க. திடீர்னு கட்டில் உட்காந்துருப்பார். மேலே விஜயகாந்த் பார்க்கிறேன் பாடுறோ அப்படின்னாரு. என்ன மேலே பார்த்தா மறுநாள் மலேசியாவுக்கு போகிறாருங்க. அதே பரிபாஷை அவர் பேசுகிறாருங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கையில் எல்லாமே ஒரு மரத்தை ஒன்று சுற்ற சொன்னாருங்க. இப்போ அந்த ஆரம்பத்தில் மேடுமங்கோயிலுக்கு பின்னாடி மரத்தை சுற்றிக்கிட்டே இருந்தோமுங்க. சுற்றிக்கிட்டு இருக்க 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 போக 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 கொஞ்சம் கஷ்டம்னா தீருமுங்க. திடீர்னு அப்புறம் டீயை வாங்கிட்டு வர சொல்லுவாருங்க. டீயை நீயே குடிடா அப்படிம்பாருங்க. நம்ம டீயை குடிப்போமுங்க. உட்கார அந்த கல்லில் அப்படிம்பாருங்க. அந்த கல்லில் உட்காந்துருப்போமுங்க. கல்லை பரட்டுறான் பாரு. நம்ம என்னமோ ஏதோன்னு பரட்டுவோம். ஆனால் இருக்கிற உடம்புல இருக்க சுகர் ப்ரெஷர் எல்லாமே போயிருமுங்க. எனக்கு ஒரு தண்ணி ஒன்று கொடுத்தாருங்க. சண்முகாந்த போனால் சாப்பாடு வாங்கையில் தண்ணி கொடுத்தாருங்க. இன்னமும் இருக்குதுங்க. 25 வருஷம் இன்னும் அந்த தண்ணி அப்படி இருக்குது, இன்னும் அப்படி இருக்குதுங்க. உண்மையிலேயே நான் இன்னும் அப்படியே அந்த தண்ணி வச்சுருக்கேங்க. 25 வருஷமாக இருக்குங்க. ஒரு தண்ணி அவர் கொடுத்த தண்ணி இன்னும் அப்படி இருக்குது. இந்த பக்கத்தில் ஐயா இருக்கார், உபேதுலா வீடா கிடக்கார் இருக்காருங்க. அவரையும் கேட்டுங்க, எங்கிட்ட கொடுத்த தண்ணி அப்படி இந்த பட்டறை நாகப்பட்டில் வேலை பார்க்குற கோபால்னு ஒருத்தி அவங்ககிட்ட எங்கிட்ட தூக்கி தந்தார் தண்ணியை. ஆனால் கொடுத்தோன்னே ஓஹோன்னு நல்லா சம்பாரிச்சேன். அந்த தண்ணி இருக்குது, இன்னும் அப்படி அந்த தண்ணி இருக்குதுங்க. சிறப்பாக இருப்பாருங்க பழனியாண்டை மாரிங்க. எங்கள் அப்பனை பார்த்தா அப்படியே எங்கள் அப்பா எல்லாமே மறந்துரு, பசியும் பறந்துரு. போயிட்டு எல்லாத்தையும் தலை என்றா வெள்ளை வேட்டி வேற ரூபா காயத்தை வாங்கிட்டு போய் சோறை வாங்கிட்டு வர சொல்லுவார். திடீர்னு எம்எல்ஏ பரப்பிட்டு வருவாருங்க. அரை மணி நேரத்துக்கு மேலே சொல்லிடுவாருங்க.
ஏ வெள்ளை வேட்டிக்காரே வாரேன், காயத்தை வாங்கி சோத்தை வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்பாரு. என்னடான்னு தெரியல. உட்காந்து நம்ம ஆளு ஊரா உட்காந்து லீனா வருவார், எம்எல்ஏ வேணுகோபால் வருவார். சாமி பணம் வாங்கிட்டு போய் சாப்பிடுவார். அதே மாதிரி வந்துட்டு அப்புறம் ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து ஒருத்தி வாரேன், ஹார்ட் ஆப்ரேஷன் 45 நாள் சேர்ந்து அவனை டாக்டர் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன்ப்பா, நீ ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு. சரிங்க பண்ணுறேன்னு அவன் வந்தேன். வரையில் ஒரு ஹோட்டலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு காலண்டரை பார்க்குற டீ கடையில் சாமியோட காலண்டர் இருக்கு. இவர் யார், என்ன ஊர்? இவர் பழனியப்பா. ஒரு மனசில் ஒரு தோணுது, சரி ஒரு எட்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு பழனிக்கு வாரு. வர இல்லையா பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னு ஆட்டோக்காரன் பார்க்குறேன். பார்த்துட்டு இந்த மாதிரி மூட்டைச்சாமி ஏறிங்க கொண்டு போய் வரேன் 50 ரூபா. அப்போ அவன் வரையில் 50 ரூபா கொண்டு போய் மூட்டைச்சாமி ஐயா கணக்கம்பட்டி கொண்டு போய் வரேன். ஐயா இருக்காரப்ப கட்டல் போட்டு உக்காந்துருக்கேன். வந்தானே தோறுங்க மூட்டைச்சாமி போய் உட்காந்துங்க அப்படின்னு போய் உட்காந்துக்கிறேன். உட்காந்தானே அப்படி பார்க்குறாரு. ஒரு 10 நிமிஷம் சென்றுட்டு ஆட்டோவில் வந்தானே முட்டும் கூப்பிட்றா அப்படிங்கிறாரு. அது மட்டும் எந்திரிக்கிறேன். தலையை எண்ணிட்டு போய் புரோட்டா வாங்கிட்டு வர சொல்கிறா 3 மணிக்கு. தலையை எண்ணிட்டு புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லு. புரோட்டா வாங்கிட்டு 3 பகல் 3 நைட் அவனை இங்கே இருக்க சொல்டா. அதே மாதிரி இருந்தேன். அவனை போக சொல்டான்னாரு. போனார், டாக்டரை போய் செக்கப் பண்ணாங்க. ஹார்ட் அட்டாக்கே இல்லாமல் போச்சு. என்ன ஒரு மருத்துவம் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஐயா சார் டாக்டர் அப்படின்னு சொல்லுவார். அவரோட நம்ம குரு பூஜை அன்னைக்கு சொல்லுவார். எல்லாத்தையும் சட்டை கட்டெல்லாம் கழட்டி போட்டு பாறையில் படுக்க சொல்லுவார். அதே அவரோட யோகா சரியாக போயிடும். சட்டையை கழட்டுறா, கழட்டிட்டு போடுறா, சுத்துடா, மரத்தை சுத்துடா, நம்ம உடம்பு உடம்பு எல்லாம் இருக்கிற நோய், ப்ரெஷர், சுகர் எல்லாம் போயிடும். ஆனால் ஜனங்களுக்கு தெரியல. அதே மாதிரி நான் வருவேன். வந்தானே அப்புறம் கட்டலை அப்புறம் நம்ம எயிட் ஆஃப் டான்ஸில் வேலை பார்த்து பங்கில் வந்து படுப்பார். கட்டில் தூக்கம். நான் அருண் ஒருத்தர் இருந்தேன். அந்த போட்டு ஒரு 100 பேர் வள்ளுவர் தளத்து நின்ன மாதிரி நிற்பா, கூட்டம் கிச்சு நிற்பான். நான் தான் விசிறி எடுத்து விசிறி பூரா கழட்டி போட்டுருவார். கழட்டி போட்டு விசிறி விசிறி ஓட்டணும், விசிறி வீசிக்கிட்டே இருப்பேன். விசிறியும் போட்டு எல்லாம் முடித்தோடனே புகழை போடுவாங்க. புகழை ஓட்ட முடியும். அந்த டப்பா தூக்க ஒரு 4 பேர் நிற்பாங்க. புகழை துப்புவார், துப்பிட்டு உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு கட்டில் தூக்கி உள்ளே விடு. அப்புறம் ட்ரெஸ் காஞ்சிரும். கழட்டி போடுவார் வெயில், அப்புறம் தூக்கி மாட்டிக்கார். காற்று அடிச்சு அப்புறம் போவார். போன அப்புறம் ரெண்டாவது வருவார். அப்புறம் ரெண்டாவது உட்காந்து நல்லா காரில் வருவாங்க, முரட்டு காரில், ஒயிட்டு காரில் வரையிலேயே. ஆனால் எங்களுக்கு தெரியல. ஐயா என்னை திட்டுறாரு. அதே உண்மையிலே நம்ம ஒரு தகப்பே வந்து மானை திட்டுவாருங்களா? ஒரு தகப்பன் மானை திட்டுவாரானே? திட்ட மாட்டார்ல. இவர் எதுக்கு பூரா கோச்சு வேறு என்னை திட்டவே மாட்டார். அவர் எதுங்க திட்டார்? இருக்கிற நோய்களை பூரா அவர் வாங்கிக்குவாருங்க. நம்ம கஷ்டத்தை பூரா அவர் வாங்கிக்குவாருங்க. கோயிலுக்கு போகிறது வேறு, சித்தர்கிட்ட போகிறது வேறுண்ணா. நான் கண்ணில் பார்த்து எனக்கு இங்கே ஒரு கட்டி இருந்துச்சுங்க. உண்மையிலே கடவுள் சத்தியமாக எவ்வளோ ஒரு கட்டிங்க.
என்னை மட்டும் கூப்பிடுவார், வாடா அப்படின்பார். நான் ஒன்றும் பெரிய வேலை இல்லை, ஒன்றுமே இல்லை. பழைய சைக்கிள் வாங்கி சோத்தை கட்டிட்டு அங்கே போய் நிறுத்தி டான்ஸில் வேலை பார்க்க 20 23 வருஷம் எய்தாடி பங்களே இருப்பார். கையை பிடிச்சி இப்படி தோலை. அப்புறம் ஒரு சூழ்நிலை சதீஷ் பாப்தா அடுத்து அப்புறம் ஒன்றுமே இல்லை, சும்மா நீர் கத்திப்பான்னார். நல்லா ஒரு மகிமை அப்படி அப்படிம்பார் பிடிச்சிக்கிட்டு. நான் கூட என்னமோன்னு நினச்சேன். ஆனால் பெரிய வரப்பிரசாதம், எவ்வளவோ நிகழ்வு நடந்திருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எல்லா பிரச்சனையும் போய்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் என்ன பண்ண, நம்ம எதுக்கு போகிறோமோ கண்டுபிடிச்சி போடுவார். எதுக்கு வந்திருக்கா என்ன விவரம் துரத்தி விட்டுவார், பக்கத்தில் நிற்க விட மாட்டார். வாயில் கண்ணாப்பன்னு பேசி அது உண்மையிலேயே அவனை திட்டுறது. பாக்கி நம்ம போகிறது நம்மளாம் யதார்த்தமாக திட்டுறது, நம்மளை பிடிச்சது போகிறது. உட்கார அப்படின்பார். வெயிலில் மொட்டை வெயிலாக இருக்குது, வெயில் தெரியாது. அதே மாதிரி வேட்டி பல பல பலன்னு இருக்கு, களிமண்ணில் உட்காரப்போ அந்த வேட்டில் ஒரு அழுக்கு பட. நான் இதெல்லாம் டெய்லியும் போய் போய் பார்த்தேன், உண்மையும் சொல்லு, நான் பொய்யெல்லாம் சொல்ல ரொம்ப. ஆனால் அது ஒரு வெள்ளைக்காரன் கொடுத்த படம் அந்த படம் உண்மையிலேயே பழனியாண்டன் படம் இது. ஒரு வெள்ளைக்காரன் வந்து கொடுத்து நான் ரொம்ப இதை கீச்சின்னு நான் பிடிச்சதே நம்ம சொல்கிறோம். நம்ம ஒன்று இது இதுக்கெல்லாம் இதெல்லாம் நான் பேசலைங்க. இதெல்லாம் நம்ம வேற ஒன்று நமக்கு அது இது. அப்பா சார் எனக்கு நல்லா தெரியும் சார், அப்போ இருந்தே எனக்கு சார் தெரியும், ஒரு 30-40 வருஷமாக சார் தெரியும். அதனால் சரி வாப்பா அப்படின்னு ஓட்டு நம்ம எடுக்கிறோம். எவ்வளோ நிகழ்வு நடந்திருக்கு, எவ்வளோ கூட்டம் வருங்க, எல்லாமே நல்லது நடக்கு. அதே மாதிரி விஜயகாந்த் பற்றியெல்லாம் ரொம்ப இதாக சொல்லுவாருங்க. எலெக்ஷன் வேறதெல்லாம் சொல்லிடுவாருங்க, எலெக்ஷன் நாளைக்கு என்ன நடக்கு. அதே மாதிரி அதே வடச்சிலிருந்து ஓட்டு மேலே விஜயகாந்த் பாருங்க, இல்லை விஜயகாந்த் அதே மாதிரி மலேசியாவுக்கு போகிறாங்க, சிங்கப்பூர் செக்கப் பண்ண போகிறேன், உடம்பு செக்கப் பண்ண போகிறாருங்க. இவ்வளோ நிகழ்வு நடந்துக்கு. அப்புறம் பங்குக்கு வருவாருங்க.
அந்த செக்கப் பண்ண போகிறது வந்து இப்போ நடந்ததா?
இல்லைங்க, அந்த எலெக்ஷன் அப்போ இந்த அதிமுக எலெக்ஷன் நடந்துச்சுல போன வருஷம் போன ட்ரிப்பு அந்த டயத்தில்
ஆமாம், போனது அப்போல்லாம் ஐயா இல்லை, ஐயா இருந்தாருங்களா?
அப்போ ஐயா இருக்காருங்க. ஜெயலலிதா கூட்டணி, ஜெயலலிதா கூட்டணி எப்போ பழசு
10 ஆண்டுகளுக்கு முன்னாடியா?
10 வருஷத்துக்கு அப்போ வருவார். வந்தோடனே இந்த குடத்தை போகிற விஜயகாந்த் கட்சி கூட்டணி நம்ம அதிமுக கட்சி கூட்டணி ஒரு குடத்தை தூக்குடான்னாருங்க. தோட்டத்துக்குள்ள வைடா அப்படின்னாருங்க. அவரை வச்சுட்டு அப்புறம் அவரும் சொன்னார், எலெக்ஷன் முடிச்சேன். அப்புறம் என்ன சொல்லியாருன்னா, அப்புறம் உட்காந்துட்டார், எலெக்ஷன் முடிச்சேன், எலெக்ஷனை ஓட்டு என்றாங்க நாளைக்கு. இல்லைடா காற்று அடிக்குது அப்படின்னு சோளக்கிறது பூரா பறக்குதுங்க, பறக்கல. இல்லை காற்று அடிக்குது, காற்று பாரு, என்ன காற்று இலையா பறக்க. அப்போ இலையா தானே பறக்க, மறால் உடைச்சா 150 ரெட்டையில சீட்டுனா அதுதானே பரிபாஷை. காற்று அடிக்குது, என்னடா இவ்வளோ காற்று அடிக்குது, இலை பூரா பறக்குது பாரு, இலை பூரா
பறக்குது பாரு.
சோளக்கிறது, நல்லா சோளக்கிறது. இப்போ இலை பறக்கும்ல, ஒட்டச்சா ரெட்டையில் 150 சீட்டு நல்லா அது உன்னிச்சு கவனிக்கணும். நேற்று ஐயா சொன்னார், இன்னைக்கு என்ன சொன்னார் அப்படின்னு. ஆனால் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கூடிய சக்தி இல்லையே. ஆனால் இருக்கு, ஒரு 30-40 வருஷம் அவர் கூடவே இருக்கணும். கூடவே இருந்தோம்னா ஒவ்வொன்றும் புரிஞ்சுக்க.
நீங்கள் வருஷம் இருந்தீங்க?
நான் 10 20 25 வருஷம் தொடர்புகள் போக வர போக வர நம்ம டிரைவர் நமக்கு தெரியும், ராஜேந்திரன் இருக்கார். நான் கூப்பிட்டு வந்தேன்னா கூப்பிட்டு வந்து காட்டு, அதே அது சார்ட்டு சொன்னேன். நான் டிரைவர் இப்போ கூப்பிட்டாலும் வந்தார், அருமையாக கூடவே இருப்பார். 24 நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார். நம்ம மேலே தனிப்பட்ட பெரியவங்க ஐயா கூப்பிடுவார் எல்லாம். நம்ம அதே மாதிரி இந்த பட்டில் ஒருத்தர் கோபால்னு ஒருத்தர் அவனும் வருவான். 25 30 வருஷமே நாங்கள் போனோம். அது தண்ணியெலாம் கொடுத்துருக்காரு, தண்ணி அப்படி இருக்குது.
மறக்க முடியாத நிகழ்வுகள், ஐயா செஞ்ச நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஏகப்பட்ட நிகழ்வு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்ண்ணே. ஏகப்பட்டது. ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருண்ணே, ரவின்னு, இப்போ பெங்களூரில் இருக்கார். அவர் மெட்ராஸ்கார். வந்தாருன்னா 3 நாள் 4 நாள் தங்குவார். பார்த்தீங்களா? அதே புரோட்டா கதையே சொன்னேன் பார்த்தீங்களா? 3 இரவு 3 பகல் ஆட்டோ டாக்ஸி சரியாக போச்சுங்களா? அது ஒன்று. அப்புறம் இன்னொருத்தர் இருக்காருங்க, நம்ம அவருக்கு உடம்புல நல்லா இருக்கு. 6 டீ வாங்கிட்டு வர சொல்லுவார். சுண்ணாம்பு பவுடரை கலந்து குடிச்சு போக சொல்லுவார். சுண்ணாம்பு பவுடரை கலந்து குடிக்க சொல்லுவார்னா குடிச்சவர் இருக்கார், அவரையும் ஊட்டுவார். அவர் குடிச்சார் இல்லைன்னு நாளைக்கு கேளுங்க, எல்லாத்தையும் இருக்கார். அவருக்கு வயசு 70 70 78 79 வயசு. அது போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தவர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இப்போ நம்ம தாலுகா ஆஃபீஸில் இருக்கையில். அப்புறம் நிகழ்வு டீயை வாங்கிட்டு வர சொல்லுவாருங்க, சுண்ணாம்பு பவுடரை போட்டு கலந்து கொடுப்பார். அப்புறம் அந்த கார்த்தியை 2 நாள் தங்கியிருந்தார். 2 நாள் தங்கிட்டு அவர் பெரிய ஒரு நிதி அமைச்சருக்கு பிஏ வாழ்ந்தவர். ஐயா வித்தியாசார் டாக்டருங்க நம்ம மூடசாமியோட சொற்பொழிவில் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு உட்காந்து பேசுவாருங்க. அவர் எனக்கே உடம்பு சரியில்லாதப்ப என்னையவே சொன்னார், டேய் சட்டை கழட்டிட்டு போய் படுறா. அதே அவர் செய்கிற யோகா, அவர் சொன்ன வார்த்தை அவரோட யோகாங்க. அதனால் வாரவர் யாராக இருந்தாலும் சரி, முருகனை கும்பிட்டாலும் சரி, ஐயப்பனை கும்பிட்டாலும் சரி, எந்த ரூபத்தில் கும்பிட்டாலும் சரி, எல்லா ரூபத்துலையும் அவருக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஆனால் சொற்பொழிவு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பிட்டு அவர்தே வந்து பேசுவாருங்க. கூட்டம் கணக்கில் கூட்டம். ஆனால் அவர் கூட இருந்தார், நானும் பார்த்துருக்கேன், நமக்கு தெரியும். அந்த சொற்பொழிவில் பேசியிருக்கார். இதை விடங்க நம்ம டிடி ஐயா ஒருத்தர் இருக்காருங்க, தாசில்தார். அவர் எல்லாம் பெரிய அதிகாரிலாம் போகிறாங்க. போய்கிட்டு இருக்கையில ஒரு 4-5 பேர் போய் மூடசாமி, ஏன்டா எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே வந்து என்னைய பார்க்குறியாடா அப்படின்னு சொன்ன அந்த அதிகாரி. அவர் சொன்ன வார்த்தை. அங்கே உண்மையிலே போன பண்ண எல்லாமே ரயில்வே ஸ்டேஷன் ஒருத்தர் வெளியூர்லேருந்து செத்துக்கிட்டு இருக்கான் பாரு. எவ்வளோ நிகழ்வு நடந்திருக்கு, இங்கே என்னைய வந்து பார்த்துக்கிட்டு இருக்கியாடா. ஆனால் பார்த்தா சொன்னார்னா கரெக்டாக இருக்குங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம தம்பி ஐயா சாரோட தம்பி ஒருத்தர் மையன் வள்ளலார் சார், நானும் தம்பி எல்லாம் போவோம். போயிலே எல்லாம் உட்கார்றா அப்படின்னு உட்காந்து, ஏடா எங்கடா வந்து அம்மாங்க எல்லாம் தூக்கிட்டு போங்கடா வண்டியை, ஆளுகளை போகிறாங்கள போகிற. ஆனால் நம்ம வண்டி தூக்கி இந்த வண்டி தூக்கிட்டு போயிடாம வள்ளலார் ஸ்டிக்கர் ஒட்டி ஏ தூக்கிட்டு ஏ இங்கிட்டு ரெண்டு வருவோம், இங்கிட்டு வாடா. இப்போ ரெண்டு வரேன், வண்டி மட்டும் தொட மாட்டார், எதுவுமே உட்காந்து. அவருக்கு தெரியுங்க, எவன் நல்லது எவன் கெட்டது தெரியாதா, என்ன நடக்க போகிறது, சுனாமி நடந்ததே சொல்லிட்டாரு. எல்லாமே தெரியும் அவருக்கு, தெரியாது எதுவுமே கிடையாது. திடீர்னு வண்டி ஏறாம பார், திடீர்னு வருவார். பூரா பரிபாஷை புரிஞ்சிக்க முடியாது, எதுவுமே தெரிஞ்சிக்க முடியாது. பேசுகிறதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் எல்லாமே. திடீர்னு காலேஜ் தள்ளிப்பார், திடீர்னு இந்த வரேன் பாடுறா, நான் வரேன் டேடி, அவன்கிட்ட போய் காயத்தை வாங்கி சோத்தை வாங்கிட்டு வாடாம்பார். அப்புறம் அவன் வந்து துரத்தி விடுவார். எல்லாம் நடக்கிற ஒரு உண்மை சம்பவம்.
ஐயாவை கடைசியாக நீங்கள் பார்த்த நாள்
கடைசி நாள் நானும் நம்ம தம்பி ஒருத்தர் செந்தில் ஒருத்தர் போலீஸ் இருக்காருங்க. நானும் அவர் வந்து கடைசி அன்னைக்கு தானே போய் பார்க்குறேன் பங்கில். அப்படியே பார்க்க அவர் அதிகாரியாக இருக்கார். ஏய் போடா அப்படின்னார் செந்தில். அவனோட சேர்ந்து நானும் பின்னாடி டே வாடா வாடாங்கிறார். அன்னைக்கு தானே கடைசி மறுநாள் அப்படி நிகழ்வே சரியான நிகழ்வு, கூட்டமாக அது கணக்கு ஹெலிகாப்டருமா.
எப்படி உங்களுக்கு தகவல் கிடச்சிது?
எனக்கு அன்றைக்கி நைட்டே வந்துருச்சு. நம்ம கூட இருந்த நம்ம ஃப்ரெண்டுக்கு பூரா எனக்கு தெரியும், நம்ம கூட இருந்த நம்ம ஃப்ரெண்டு அந்த
செல்ஃபோனெல்லாம் அப்போ கிடையாது, எப்படி தகவல் கிடச்சிது?
அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நான் டான்ஸில் தான் வேலை பார்க்குறேன், அதனால நமக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி அப்பா மதுரை போய்கிட்டு இருக்கையில் அங்கே இதாகிட்டார், சரணம் ஆகிட்டார், அப்படி கூப்பிட்டு வராங்க. அப்படின்னா போனால் கூட்டம் சரியான ஓட்டம். நம்ம தம்பி ஒருத்தி அருண் இருக்கேன், அது எல்லாமே நல்லா மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன் அருண். நல்லா சொல்ல, டேய் தலையை எண்ணிட்டு போய் சோறு வாங்கிட்டு வாடாம், அவன் வாங்கி தருவேன். தலையன்றா சோத்தை வாங்கிட்டு வாடா. அவர் நம்ம உடம்புல இருக்க நோயில் பூரா வாங்கிக்குவாருங்க எல்லாமே. சுகர் இருக்கிற எவனா ஒருத்தன் கட்டி ஒருத்தன் தொடையை பார்த்தா அவரை தொடை இவ்வளோ பெரிய கட்டி எவனா ஒருத்தன் வாங்கிட்டா அதை உட்காந்து அப்படியே உட்காந்து, ஆனால் வாடை வரட்டுமே மகாராஷ், அப்படி கம்ம கம்ம கம்மன்னு அப்படி விபூதி வாடையாச்சு.
நீங்கள் அதிகபட்சமாக எங்கே பார்த்தீங்க ஐயாவை?
எல்லா பக்கம் அவர் தோட்டத்திலேயே பார்த்து, இடும்பன் கோயிலில் பார்த்துருக்கேன், காளியம்மன் கோயிலில் பார்த்துருக்கேன். அவரை பார்க்காத நாள் இல்லைங்க. அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி தானுங்க. அவருக்கு தெரியுங்க. அம்மா எல்லா பேரும் போக முடியாது. போவேன், காலேஜ் கிட்டாலே உட்காந்துருப்பார். பிரியாணி நம்ம ஃப்ரெண்டு மறக்க முடியாத நிகழ்வு என்ன தெரியுங்களா? நம்ம சேர்மன் அம்மா இருந்தாங்க, அவர் வீட்டுக்காரெலாம் அங்கே வருவார், நம்ம சேர்மன் அம்மா வருவாங்க. அவர் கூட வந்தவர் ஒருத்தர், கூட வந்த ஒருத்தர், சாமி சாப்பிட, சாமி சாப்பிட, ஆமாடப்பா அம்சோவில் போய் பிரியாணி வாங்கிட்டா உண்மையிலே சொன்னாருங்க. வாங்கிட்டு வந்துட்டு போட அந்த மரத்தில் கட்டி விட்றாங்க. மரத்தில் கட்டி விட்டாச்சுண்ணா சாப்பாட்டை பிரியாணியா.
சாப்பாட்டை.
மறுநாள் வேறு மறக்க முடியாத நிகழ்வு பாருங்க. அவனே வேற கட்டி விட்டுருக்காரு. உண்மையிலேயே நடந்தது, கட்டி விட்டுருக்காரு. டேய் வேடாம் அவர் சொன்ன அதே தம் இருந்துச்சு. அண்ணா அதே தம் இருந்துச்சுண்ணா. அப்போ மரம் அப்போ பிரியாணி இருந்துச்சுங்களா இல்லைங்களா? இருக்குது உண்மை. இந்த அவனை கூப்பிட்டு வந்து கூட கேளுங்க. தண்ணி சொன்னது அப்புறம் நான் சொல்கிறேன் பொய்யா சொல்லி, நான்லாம் பொய்யலை, உண்மை சொல்கிறேன்.
எல்லாமே நிகழ்வு எவ்வளோ சொல்லிக்கிட்டே கடல் மாதிரிண்ணா, கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கிறேன். எங்கப்பா வணக்கம் பண்ணே.
ஏங்க, உங்களுக்காகத்தானுங்க இவ்வளவு சிரமப்பட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம செய்கிறோம். எல்லாம் உண்மை சம்பவங்கள் தான். உண்மை சம்பவங்களை தவிர கற்பனையான காட்சிகள் என்றைக்கும் நம்மளோட டிவியில வரவே, இந்த கல மீடியாவில் வரவே வராது. அதனால நீங்க நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நாம சந்திக்க போறோம். சந்திக்கலாங்களா? நன்றி, வணக்கம்.